ஹலோ germany viewers, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மோர் குழம்பு வந்து எல்லோரும் மாதிரி இல்லை, நான் கொஞ்சம் இன்னும் டேஸ்ட்டாகவே வைப்பேன். கொஞ்சம் அதை மாடிஃபை பண்ணி மோர் குழம்பு வைப்பேன். அதோடு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி போட்டு அந்த பொரியல் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த பொரியல். ஸோ இன்றைக்கி அதை தான் நான் செஞ்சு உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ மோர் குழம்பு நான் காட்டுற இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் யாருக்கெல்லாம் மோர் குழம்பு பிடிக்காது எல்லாருமே வேணும்னு சொல்லுவாங்க. ஸோ அது என்ன ட்ரிக்குன்றது இதில் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் சொல்கிற மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலுக்கு நிறைய பேர் வந்து நல்லா என்கரேஜ் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணி எல்லாமே பார்த்துட்ருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து துவரம்பருப்பு, அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக வந்து புழுங்கலரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சரிசி கூட எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா காரமாக இருக்கும். ஒரே ஒரு காஞ்ச மிளகா ரெண்டாக கிள்ளி வச்சுருக்கேன். நான் 2 பேருக்கு தேவையான அளவுக்கு வந்து மோர் குழம்பு வந்து வச்சிட்ருக்கேன். ஸோ இப்போ இதை வந்து கழுவிட்டு ஊற வச்சிடலாம். இப்போ இதில் வந்து இந்த 2 காஞ்ச மிளகா போட்டு இது ஊறட்டும். கடாய் வச்சுட்டு இதில் வந்து ஒரு 50 ml வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். எதுக்குன்னா இது ஃபஸ்ட்டு நான் வந்து உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி போட்டு பொரியல் செஞ்சிடுறேன். அதுக்கு அடுத்தது தான் நான் வந்து மோர் குழம்பு செய்ய போகிறேன். டொமேட்டோ எடுத்திருக்கேன். இதில் பாதி தக்காளி வந்து மோர் குழம்புக்கு அரைக்கிற அந்த பருப்பும் அரிசி ஊற வச்சுருக்கோம்ல, ஸோ அதில் வந்து போட்டுருவேன். அதோடு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கால்வாசி வெங்காயம் வந்து அரைக்கிறதுக்கு வந்து போட்டுருவேன். ஸோ அது நான் செய்யும்போது காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுறேன். இது ரெண்டுமே வந்து உருளைக்கிழங்கு, இது வந்து அரைக்கிறதுக்கு. இதில் கால்வாசி தான் அரைக்கிறதுக்கு, மீதி தாளிக்கும் போது போடுறதுக்கு. இப்போ மோர் குழம்புக்கு அரைக்கிறதுக்கு வந்து பாதி வெங்காயத்தில் ஒரு கால் வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். இது வந்து தாளிக்கும் போது இது பண்ணிக்கலாம். இப்போ இது கட் பண்ணிவிட்டு ஓரமாக வச்சுடுவேன். அந்த பருப்பு அரைக்கும் போது நான் வந்து அரைப்பேன் இது. ஸோ இது வந்து தாளிக்கிறதுக்கு. இப்போ இந்த உருளைக்கிழங்குக்கு வந்து எனக்கு இந்த மோர் குழம்பு செய்யும் போதெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தவங்க தான் ஞாபகம் வரும். ஸோ வெங்காயம் உருளைக்கிழங்கு வந்து இப்படி நறுக்குனா நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா நசுக்கிட்டு இப்போ எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெய் நல்லா சூடாச்சு. இதில் ஜீரகம் போடுற, ஜீரகம் எல்லாத்துலேயுமே வந்து போட்டுக்கோங்க, டைஜஷனுக்கு நல்லாயிருக்கும். பிரேமாக்கா அப்படின்ட்டு அவங்க சொல்லி கொடுத்தது தான் இந்த மோர் குழம்பு. இந்த மாதிரி பண்ணி பார்த்தோம், நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டேன். இப்போ இதில் வந்து உப்பு போட்டுடலாம். இந்த உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு வந்து எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு உப்பு போட்டேன். நல்லா வந்து ஃப்ரை பண்ணிடலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா சாதம் வச்சுட்டேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா செய்கிறேன். எனக்கு இந்த மோர் குழம்பு செய்யும்போது பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு தான் ஞாபகத்துக்கு வரும். ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டோட ஒய்ஃபு, அவங்க பேர் பார்த்தீங்கன்னா பிரேமா அக்கா. ஆக்சுவலாக நாங்களும் மோர் குழம்பு நீங்கள் எல்லாம் எப்படி செய்வீங்களோ அதே மாதிரி தான் வீட்டில் செய்வோம். ஆனால் இந்த தக்காளி வெங்காயம் போட்டு அது கிரைண்ட் பண்ணி மசாலாவில் வந்து தாளிக்கிறது வந்து நிறைய பேர் செய்ய மாட்டாங்க நான் நினைக்கிறேன். தக்காளியே யூஸ் பண்ண மாட்டாங்க. பட் ஆனால் மோர் குழம்புக்கு தக்காளி போட்டு பாருங்கள், அதனோட லைட்டு அந்த புளிப்பாக அந்த டேங்கினஸ் இருக்கும், குழம்பு சூப்பராக இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு வந்து நிறைய மோர் சேர்த்துக்கோங்க. ஸோ இந்தியாவில் வந்து இன்னும் வெயில் அதிகமாக இருக்கா. இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு ஒரு நாள் மாற்றி மாற்றி, ஒரு நாள் தயிர் தாளித்து இது பண்ணிக்கோங்க, ஒரு நாள் மோர் தாளித்து இது பண்ணிக்கோங்க, ஒரு நாள் இந்த மாதிரி மோர் குழம்பு செஞ்சுக்கோங்க, ஒரு நாள் காய் போட்டு மோர் குழம்பு செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து செஞ்சுக்கோங்க. இப்போ இதை வந்து வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இந்த மாதிரி கொஞ்சமாவது வதங்கணும். எண்ணெயில் வதங்காமலே எல்லாம் சேர்த்துட்டோம்னா அது நல்லா இருக்காது. ஸோ வதங்கினாதான் அது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் போட்டுடுறேன். மஞ்சத்தூள் எண்ணெயில் வதக்கினா தான் நல்லாயிருக்கும். பேர் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவாங்களா என்ன எனக்கு தெரியாது. ஆனால் மோர் குழம்புக்கு சைட் டிஷ்ஷாக உருளைக்கிழங்கு செய்யும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டு செஞ்சு பாருங்கள், செம்ம அட்டகாசமாக இருக்குங்க. இது போட்டு கொஞ்ச நேரம் இது வதங்கட்டும். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், மோர் குழம்பு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த உருளைக்கிழங்கு வந்து உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி தோலை உரித்து வச்சுருக்கேன். நான் பச்சையாக தான் போட்டுடுறேன். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டே தக்காளி போடாமல் அப்புறமா தக்காளி போட்டோம்னா உருளைக்கிழங்கு கொஞ்சமாக வெந்திருக்கும். அதோட வந்து அப்படியே வந்து தக்காளி போட்டு அப்படியே வந்து ட்ரை பண்ணிட வேண்டியதுதான். மிளகாய் தூள் போட்டு நான் இப்படி தான் செய்வேன். இந்த உருளைக்கிழங்கு வந்து அதில் சேர்த்துடலாம். ஏன்னா உருளைக்கிழங்கெல்லாம் ஆவிக்கே வந்து வெந்துடும், அவ்வளோ தண்ணி கூட பிடிக்காது. அதனால் நான் இப்படி தான் போடுவேன். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோம், இதில் வந்து உருளைக்கிழங்கு போட்டோம். இந்த உருளைக்கிழங்கு வந்து நான் வந்து கொஞ்சமாக வறுத்துட்டேன். இதில் வந்து இந்த அளவுக்கு தண்ணி போட்டு இதில் வந்து மூடி போட்டணும். இந்த ஸ்டீம் வந்தால் வெளியே போகாமல் அப்படியே மூடி போட்டோம்னா உருளைக்கிழங்கு வந்து பாதி வெந்துடும். இப்போது நம்ம ஊற வச்சோம் இல்லையா, ஸோ இந்த காஞ்ச மிளகா, பருப்பு, அரிசி மிளகாவையும் இந்த அரிசியும் இந்த மிக்சி ஜாரில் போட்டு எல்லாத்தையும் இதில் போட்டேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயத்தை சேர்த்துடுறேன். அதோட பாதி தக்காளி நான் கட் பண்ணி வச்சு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஸோ அந்த பாதி தக்காளி சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். மெத்துன்னு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் மோர் குழம்புல போடும்போது இதை சேர்த்துருக்காங்களா தெரியாத அளவுக்கு வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட் பண்ணிடலாம். இது பாருங்க, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிட்டேன். இப்போது நம்ம மோர் குழம்புக்கு வந்து தாளிச்சலாம். அதுக்குள்ளே உருளைக்கிழங்கு வந்து பாதி வெந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் உருளைக்கிழங்கு. இப்போ உருளைக்கிழங்கு வந்து ஓரளவுக்கு வந்து வதங்கிடுச்சு, கொஞ்சம் குக்காக இருக்கும், ஓரளவுக்கு வந்து குக்காக இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள் சேர்த்துடுறேன். நான் எப்போவுமே சொல்லுவேன், எண்ணெயில் மிளகாய்த்தூள் வந்து வறுத்துட்டோம்னா அந்த மிளகாய்த்தூள் வாடை வந்து வராது. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 1 2 3 ஒரு 4 ஸ்பூன் 3.5 ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். ஏன்னா நான் அதில் தக்காளி இன்னும் பச்சை பட்டாணி எல்லாம் சேர்க்க போகிறேன். ஸோ அதுக்காக சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா இது வந்து அப்படியே வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் ஆகிட்டே இருக்கட்டும். இங்கே பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா நான் தக்காளி சொன்னேன்ல, இந்த தக்காளி நல்லா நீட் நீட்டாக மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்குக்கு இப்படி போட்டால் தான் நல்லாயிருக்கும், எல்லாருக்குமே தெரியும். வெங்காயத்தை விட உருளைக்கிழங்குக்கு தக்காளி அதிகமாக போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் அதனோட டேஸ்ட்டு. வெங்காயம் அதிகமாக போட்டிங்கன்னா இனிப்பாக இருக்கும். எவ்வளோ மிளகாய் தூள் போட்டாலுமே இனிப்பாக தான் இருக்கும் அந்த குழம்போ இல்லை ஃப்ரையோ எதுவாக இருந்தாலும். இந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். இது வந்து இப்போ மூடி வச்சேன்ல, ஒரு 1 மினிட் ஆகிருக்கும் இல்லைங்களா. அந்த 1 மினிட்ல திருப்பி வந்து இது மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்க்கவே உருளைக்கிழங்கு சூப்பராக இருக்குல்ல. இப்போ இந்த தக்காளியை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு திருப்பி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சிட வேண்டியதா. இனி இதை நம்ம எதுவுமே பண்ண போகிறதில்ல. தக்காளிக்கு அந்த மிளகாய் தூள் கரெக்டாக இருக்கும். இதை வந்து திருப்பி மூடிடுறேன். இந்த ஹீட்லேயே தக்காளி நல்லா வதங்கிடும். ஸோ இது வந்து வதங்கட்டும். இது பார்த்தீங்கன்னா பச்சை பட்டாணி. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரோசன் தான் கிடைக்கும். 1 kg packet கிடைக்கும், ஹாஃப் kg packet கிடைக்கும். இப்போ இதை வந்து நான் இந்த கிண்ணத்தில் போட்டுக்கிறேன். வருஷம் முழுக்க கிடைக்குங்க எங்கள் பச்சை பட்டாணி. இந்த அளவுக்கு வந்து எடுத்துருக்கேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கு வந்து பார்க்கலாம் என்ன இருக்குன்ட்டு. அந்த தக்காளியில் இருக்கிற அந்த தண்ணி எல்லாம் வந்து இறங்கி அந்த வாட்டரில் அந்த தண்ணியில் கூட உருளைக்கிழங்கு வந்து நல்லா வந்துடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு மோர் குழம்புக்கு பொரியல் பண்ணும்போது செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நாங்கள் கொஞ்சம் ஸ்பைசியாக தான் சாப்பிடுவோம். நீங்கள் காரம் அவ்வளோ வேணான்னா நீங்கள் காரத்தை கூட கம்மி பண்ணிக்கலாம். இப்போ இதில் அந்த எடுத்த அந்த பச்சை பட்டாணியை வந்து சேர்த்துடுறேன். ஏன்னா இது ஃப்ரோசனில் இருக்குல்ல, இதுவும் கரெக்டாக இருக்கும். எல்லாம் குக்காகி வர்றதுக்குள்ளே எல்லாமே கரெக்டாக இருக்கும். இது மிக்ஸ் பண்ணிடலாம். நான் பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்த மாதிரி தான் பண்ணுவேன். உருளைக்கிழங்கு வந்து சாம்பாருக்கு வைக்கும்போது இப்போ காய் போட்டு சாம்பார் செய்வோம் இல்லையா, அதுக்கு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட மாட்டேன். இந்த மாதிரி மோர் குழம்புக்கு தக்காளி சாதம் செய்யும்போது சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அந்த பச்சை பட்டாணி போட்டு நான் வதக்கினேன். தக்காளி பாருங்கள், முழுசாக தானே போட்டேன், எங்கே இருக்குன்னு கூட தெரியல. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ஸோ அவ்வளோதான். தக்காளி வந்து வதங்கிடுச்சு. இப்போ திருப்பி வந்து இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள், ஒரு கால் டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா பச்சை பட்டாணி இருக்குது இல்லைங்களா, அது வந்து பச்சையாக தானே போட்டோம். அதுவும் இதுவும் மீதி பாதி உருளைக்கிழங்கு வேகிறது வந்து இதுலேயே வெந்துடும். அவ்வளோதான். இனி வந்து இதில் அப்படியே வந்து ட்ரை குக் ஆனதுக்கப்புறம் இது வெந்ததுக்கப்புறம் அப்படியே ட்ரை பண்ண வேண்டியதுதான். நான் இன்றைக்கி 2 பேருக்கு தான் செய்கிறேன். ஸோ இவ்வளோ செஞ்சுருக்கேன். ஸோ இது மூடி போட்டால் இது வேகட்டும். பார்த்தீங்கன்னா மோர் குழம்புக்கு வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து 2ஆக கிள்ளி வச்சுருக்கேன். இப்போ இந்த கால் வெங்காயம் வந்து தாளிக்கிறதுக்காக நீட் நீட்டாக கட் பண்ணி அதை ஹாஃபாக கட் பண்ண போகிறேன். பொடிசாக கட் பண்ணிடாதீங்க. மோர் குழம்புல நீட் நீட்டாக இருந்தால் தான் அந்த வெங்காயம் மெல்லு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்படி கட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ இது வந்து நல்லா இப்படி மோர் குழம்பு வந்து தாளிச்சிடலாம் நம்ம. பார்த்தீங்கன்னா தயிர் வந்து யோகட் அப்படின்னு விற்பாங்க. அவ்வளோவா புளிக்காது, நல்லா கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் இருக்கும். நம்ம வந்து அந்த தயிர் உடஞ்சி பால் திரிஞ்சிட்டா எப்படி இருக்கும் தயிர், அப்படி கர்டில் மாதிரி இருக்கும் இல்லையா, குட்டி குட்டி கட்டி கட்டிகளாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் மிக்சியில் வந்து அரைச்சிக்கோங்க. பட் ஆனால் இங்கே அந்த மாதிரி இருக்காது. காட்டுற பாருங்க, நல்லா ஸ்மூத் பேஸ்ட் மாதிரி இருக்கும் இது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. நம்ம ஊரில் இருக்கிற தயிர் மாதிரி இது இருக்காது. நல்லா அந்த ஸ்மூத் பேஸ்ட் மாதிரி இங்கே பாருங்கள், கொஞ்சமாக எப்படி இருக்குது பாருங்கள், மை மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ அதனால் நான் வந்து மிக்சியில் அரைக்கல. நம்ம ஊரில் அது கிடைக்கிற தயிர் வந்து நீங்கள் மிக்சியில் அரைச்சிக்கோங்க. அப்போ தான், இல்லைன்னா அந்த கேர்டு இல்லாத மாதிரி இருக்கும் மோர் குழம்பு பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ இப்போ இந்த தயிர் எடுத்துட்டா நம்ம தாளிச்சிடலாம். இதில் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க.
இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நம்ம இங்கே ஒரு கலங்கு எடுத்து, ஸோ கரண்டி வந்து இறங்குது. இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு 2 நிமிஷம் இதை அப்படியே இனி ட்ரை பண்ணி விட வேண்டியதுதான். மோர் குழம்பு தாளிக்கிறதுக்கு வந்து போதும். கொஞ்சமாக உங்களுக்கு தெரியும் இல்லையா எவ்வளோ எண்ணெய் ஊற்றணுன்ட்டு. இப்போ இதில் வந்து கடுகு, ஒரு 3/4 ஸ்பூன் ஜீரகம், வந்து வெந்தயம் போடுவேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து வெடிக்கட்டும். இதை வந்து காஞ்சி மிளகா, வெங்காயம், இது கருவேப்பிலை போட்டேன், அதோடவே வெங்காயத்தையும் போட்டுடலாம். இப்போ இதை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. நான் எப்போ சொல்கிற மாதிரி தான் வெங்காயம் கொஞ்சம் வறுபடட்டும். வறுபட்டதுமே அரைச்ச பேஸ்ட் இதில் சேர்த்துடலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து இந்த அரைச்ச பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிடலாம். இந்த பேஸ்ட் வந்து அப்படியே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த மிக்சி ஜாரையும் கழுவிட்டு இதில் ஊற்றிடலாம். இப்போ இதில் அந்த அரைச்ச தண்ணி வந்து இது வந்து கொதிக்கணும், அந்த மசாலா வந்து கொதிக்கணும் அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதில் போட்டு மிக்சி ஜார் கழுவிட்டு அந்த தண்ணி அதில் ஊற்றிடுங்க. இது இப்படி கொதிச்சா போதும், வறுக்கணுன்ற அவசியம் இல்லை, கொதிக்கணும் அவ்வளோதான். ஸோ நீட்டாக ஊற்றிட்டேன். இனி இதில் கொதித்ததும் தயிரை வந்து ஆறுனதுக்கப்புறம் தான் சேர்க்கணும், சூட்டில் வந்து சேர்க்கக்கூடாது. இந்த மசாலா வந்து கொதிக்கட்டும். கொதித்ததும் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தயிர் சேர்த்துடலாம். இப்போ இதில் வந்து உப்பை சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு செக் பண்ணிக்கோங்க, காரம், உப்பு, புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு. நான் வந்து 1.25 ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இது கொதிக்குது இல்லைங்களா, இதை வந்து செக் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து தயிர் இதில் ஆட் பண்ணிக்கலாம், சரிங்களா? நான் செக் பண்ண போகிறேன் இப்போ இது. சூப்பராக கொஞ்சம் ஸ்பைசியாக தான் சாப்பிடணும். உங்களுக்கு வேணாம்னா நீங்கள் தயிர் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே இருக்குது. ஸோ இப்போ இது வந்து நல்லா கொதிக்குது இல்லைங்களா, இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறணும், நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பெருங்காயம் சேர்க்க மாட்டேன். உங்களுக்கு வேணும்னா எண்ணெயில் வந்து பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் பெருங்காயம் சேர்க்க மாட்டேன். இந்த உருளைக்கிழங்கு வந்து ஸ்லோ குக்கில் வச்சுருந்தேன் இல்லையா, அந்த மோர் குழம்பு சேர்த்துக்குள்ளே உருளைக்கிழங்கு வந்து நல்லா வந்து குக் ஆகிடுச்சு பாருங்க. அதுதான் சூப்பரான உருளைக்கிழங்கு வந்து ரெடி. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அது இல்லைன்னா மோர் குழம்பு வந்து கருணக்கிழங்கு சிப்ஸ் வந்து செஞ்சுக்கிட்டிங்கன்னா கூட சூப்பராக இருக்கும். இன்றைக்கி செய்கிற இந்த மெத்தடில் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய வீடியோ வந்து அப்லோட் பண்ண உடனே யாராவது கமெண்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்துட்டே இருப்பேன். அது எவ்வளோ வியூஸ் போச்சு அப்படின்னு பார்க்க மாட்டேன். கமெண்ட் யாராவது பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்ப்பேன். அது என்னன்னு தெரியல எனக்கு. கமெண்ட்டு நீங்கள் அந்த ரெசிபி அந்த வீடியோக்கு தேவையான ஏதாவது கமெண்ட்டு கேட்பாங்களா, ஏதாவது சொல்லணுமா அப்படின்னு பார்த்துட்டே இருப்பேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்குது. ஸோ ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பயங்கர பசியாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூலுக்கு வேறு போகணும். ஸோ ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் எனக்கு வந்து ஸ்கூலுக்கு போகிறேன் இல்லைங்களா, டாய்ஷ் வந்து கற்றுக்கிறதுக்காக. ஸோ எனக்கு வந்து 1 to 5 தான் என்னோடய ஸ்கூல் டைமிங். ஸோ அதனால் காலையிலேயே வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். சமையல் பண்ணுறது அப்படியே வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ செஞ்சு வச்சுட்டு வேறு ஆயிடுச்சுங்க. ஸோ கட கட கடன்னு சாப்பிட்டு கடகடன்னு ஓட வேண்டியதாக ஸ்கூலுக்கு. பார்த்தீங்கன்னா நான் வந்து இது வெளியே எடுத்துன்னு போயிட்டு இந்த மோர் குழம்பு வந்து ஓரளவு வந்து ஆற்றிட்டேன். வெளியே சில்லுன்னு இருக்கிறதுனால கொஞ்ச நேரம் வச்சுட்டு வந்தால் தான் நல்லா ஆறிடும். ஸோ இப்போ இதில் அந்த மோர் தயிர் வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, எங்கள் தயிர் அப்படியே ஒரு மாதிரி எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கு பாருங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து நான் சேர்க்குறேன். ஸோ நீங்களும் வந்து செக் பண்ணிக்கோங்க. இது ஓகேனா அதோட நிறுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா இன்னும் கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நான் காஞ்ச மிளகா சேர்த்துருக்கிறதுனால இது சிகப்பாக தான் இருக்கும் மோர் குழம்பு. பச்சை மிளகா சேர்த்தோன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு வெள்ளையாக இருக்கும் இல்லைங்களா? திக்னஸும் உங்கள் இஷ்டம், டேஸ்ட்டும் உங்கள் இஷ்டம், காரம் உங்கள் இஷ்டம். ஆனால் தக்காளி வெங்காயம் போட்டு அரைச்சி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். நான் வந்து டேஸ்ட் பார்க்க போகிறேன். டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். யம்மி, சூப்பராக இருக்குங்க. நான் கொஞ்சம் ஸ்பைஸியாக தான் சாப்பிடணும். சூப்பராக இருக்குது. சரி, இப்போ நான் இது வந்து சாப்பிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ moor kulambu ரெடி. சாதம் வந்து வடிச்சுட்டேன். உருளைக்கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சுட சுட சாதம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி குழியாக இருக்கிற பிளேட் எடுத்துக்கிட்டிங்கன்னா மோர் குழம்பு வந்து ரசித்து சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க. சுட சுட சாதத்துக்கு இந்த மோர் குழம்பு. நான் இதில் இருக்கிற அந்த வெங்காயம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ moor kulambu, so moor kulambu இதோட உருளைக்கிழங்கு பொரியல் தொக்காக இருக்குது பாருங்கள். உருளைக்கிழங்கு. ஸோ moor kulambu உருளைக்கிழங்கு இந்த காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்கும். போஜ். ஸோ ரொம்ப சூடாக இருக்குது. நான் எல்லா வீடியோஸும் சொல்கிறது தான், எனக்கு இப்படி தான் பிடிக்கும், சாப்பிட பிடிக்கும். ஊதி ஊதி சாப்பிட்டா தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே சூடாக இருக்குங்க. வெளியே செம்ம குளிராக இருக்கிறதுனால நல்லா இருக்குது இப்படி சாப்பிட்றது. இதை கொஞ்சமாக வச்சிட்டோம். இதை வந்து வாய்க்குள்ளே பிளாஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி தான் இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி மோர் குழம்பு உருளைக்கிழங்கு நான் செஞ்சு காட்டுற மாதிரி இந்த ரெண்டு காம்பினேஷன் சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் கொஞ்சம் காரம் கம்மியாக கூட போட்டுக்கோங்க வெயிலுக்கு. ஸோ சூப்பரான மோர் குழம்பு எல்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிட போகிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி இந்த காம்பினேஷனு. ஸோ நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். germany சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கலாம். பாய். சூஸ்.